எந்த பொருள் எடுத்தாலுமே சரி உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும் தாங்க. ஃப்ளவர் பாட் எடுத்தா கூட உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது தான். இந்த மாதிரி விளக்கு, ஓம் விளக்கெல்லாம் எடுக்கிறீங்கன்னா வெளியே டூ ஃபிஃப்டி வரும், இங்க ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். ஸோ இதுல எந்த பாத்திரம் எடுத்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பாத்திரம் எடுத்தாலும் சரி, வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும் தான். பெரிய பெரிய பேசின், இவ்வளோ பெரிய பேசினே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இவ்வளோ பெரிய பாத்திரமே just one fifty nine rupees மட்டும் தான். இரும்புல செஞ்ச வடக்கல், தோசைக்கல், பணியாரக்கல், ஆப்பக்கல் எல்லாமே இருக்கு. பணியாரக்கல் மாதிரியும் இருக்கு, இல்ல இந்த மாதிரி பிளாட்டா வேணும் அப்படின்னா கூட இருக்கு. தோசைக்கல் இருக்கு. ஆறு பீஸே உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இது உப்பு புளி எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இது just one fifty nine rupees மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா just one fifty nine. Kids வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க ஃபோல்ட் பண்ணிக்கலாம், எங்க வேணாலும் எடுத்துட்டு போய்க்கலாம். ஸோ இந்த ஹாட் பாக்ஸ்ல நீங்க எதை எடுத்தாலும் சரி ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் இதுல இருக்கிற மாதிரி டிஸ்பிளேல என்னென்ன இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Just one fifty nine rupees மட்டும்தான். இல்ல ஸ்லிங் பேக் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் கொடுக்குறாங்க. College bag, school bag. So இதுக்குள்ளேயே மூணு கண்டெய்னர் இருக்கும், நூத்தி ஐம்பத்தொன்பது தான். பவுல் பாருங்க, நாலு பவுலும் சேர்த்து நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் தான். நான் ஸ்டிக்ஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னா one fifty nine. Fruit baskets பாக்குறீங்க அப்படின்னா கூட கோல்டன் கலர் இருக்கு, இந்த மாதிரி சில்வர் கலர்ல வச்சிருக்காங்க. பார்ட்டிஷன் பாக்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி பார்ட்டிஷன் பாக்ஸ் இருக்குங்க, ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு செட்டா வரும். மூணு பீஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. பக்கெட்ஸ் உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது தான். அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. இது ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தாங்க. அது இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ இந்த மாதிரி ட்ரைபாட்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த அரிக்கல் லைட் சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இது ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். இது நாலு பீஸ் அப்படியே உங்களுக்கு செட்டா one fifty nine. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூ சென்னை ஷாப்பிங்ல தாங்க இருக்கோம். எந்த பொருள் எடுத்தாலுமே சரி உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும் தாங்க. இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்க வீட்டுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பித்தளை ஐட்டம்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இரும்பு, ceramic, chappals, household products, stationery ப்ராடக்ட்ஸ்னு எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய ஃப்ளவர் பாட் எடுத்தா கூட உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது தான். பக்கெட்ஸ் உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது தான். அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டூல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு பிரீமியமா இருக்கும். இந்த டிசைன் எல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும், நார்மல் ஸ்டூல் கிடையாது. இது ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தாங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா ஸ்டூல் எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் சைசஸ்லயும் மாடல்ஸ்லயும் வச்சிருக்காங்க. கிட்ஸ்க்கான சேர்ஸ் இருக்கு, அதுவும் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இந்த மாதிரி பாக்குறீங்க அப்படின்னா கூட ஒன் ஃபிஃப்டி நைன் தாங்க. நிறைய ஸ்டூல்ஸ்லயே பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் அப்டேட் பண்ணிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய டப்பெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்ல நீங்க பாத்திரம் கழுவி போடுறதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்க எடுத்துக்கலாங்க. கண்டிப்பா இந்த ரேட்டு கிடைக்காது. ஸோ இதுலயுமே நிறைய சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பிரீமியம் குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. நீங்க ஒரு லாண்ட்ரி பாஸ்கெட்டை கூட யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும் வீட்டுல வச்சீங்க அப்படின்னா கூட. கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அதை விட இன்னும் பிரீமியமான டப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி பாருங்க, இந்த மாதிரி ஹேண்டில் பிடிக்கிறதோட உங்களுக்கு இருக்கு.
ஷேப் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஸோ நீங்கள் யூஸ்வலாக இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, நார்மல் தான் பார்த்துருப்பீங்க. பட் நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. ஸோ எங்கிருந்து இதெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கு இடையர்பாளையம் டு கவுண்டம்பாளையம் போகிற ரோட்ல கல்பனா மண்டபத்தில் தான் நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்குறோம். ஸோ பெரிய பெரிய ஸ்டூல்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட இதுவும் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும் தாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டூல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸஸ் பார்த்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. அரிசி ட்ரம் இருக்கு, லாண்ட்ரி பாஸ்கெட் இருக்கு. ஸோ இதுல எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அப்படியே இந்த லைன்ல வரீங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் இருக்கு, ஸ்டேஷனரி ப்ராடக்ட்ஸ், கிட்ஸ்க்கான ஸ்டேஷனரிஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வெளியில கண்டிப்பா டூ ஃபிஃப்டி அபோவ் வரும். பட் ஆனா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு கிளிப்ஸ் மல்டி கலர் இருக்கு, சிங்கிள் கலர் இருக்கு, பாஸ்கெட்ஸோட வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம துணி காய போடுற தூக்கு இருக்கு இல்லைங்களா, இது மூணு பீஸ் உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொம்போது. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு வெளியில வந்து பாத்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ நைஃப், பெரிய பெரிய நைஃபோட இருக்கு. ஸோ இங்க ஃபுல்லுமே நீங்க எந்த ப்ராடக்ட் பாக்குறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தாங்க. ஸோ எது வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ட்ரைபாட், ஸோ இந்த மாதிரி ட்ரைபாட்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா இதுவும் உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொம்போது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க ஃபோல்ட் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மசாஜர் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா இதுவும் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இங்கே இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த அரிக்கல் லைட் சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இது ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். பல்ப்ல எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நிறைய டிசைன் டிசைனாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஷேப்ல வச்சிருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி ஒன் ஃபிஃப்டி நைன். இந்த மாதிரி மொரம் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா இது நாலு பீஸ் அப்படியே உங்களுக்கு செட்டை ஒன் ஃபிஃப்டி நைன். கலர்ஸ் பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ ஸ்டூல்ஸ் இருக்கு, மாபு, சீமாரி எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ அப்படியே இதுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பித்தளை ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா, பூஜை சாமானம். இந்த மாதிரி விளக்கு, ஓம் விளக்கெல்லாம் எடுக்கிறீங்கன்னா வெளியே டூ ஃபிஃப்டி வரும், இங்க ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ ஸ்க்ரீன்ல நம்பர் இருக்குங்க, நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். டேரக்ட் விசிட் மட்டும்தான், ஆன்லைன் கிடையாது. வேல் எல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி பவுல் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். எல்லாமே உங்களுக்கு பிராஸ். ஸோ இந்த மாதிரி நீங்க தீபாராதனை காட்டுறது வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு இருக்கு. குங்குமம் சந்தனம் போடுற கிண்ணம் வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த விளக்குலயே பாத்தீங்கன்னா நிறைய மாடல் விளக்கு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி செட்டு உங்களுக்கு குபேர விளக்கோட செட்டு வேணும்னாலும் இருக்கு, பவுல் வேணும்னாலும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆராத்தி காட்டுறதுல உங்களுக்கு ரெண்டு மூணு மாடல் வச்சிருக்காங்க. எது எடுத்தாலுமே வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் பாத்திரங்க. ஸோ இதுல எந்த பாத்திரம் எடுத்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பாத்திரம் எடுத்தாலும் சரி, வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டா இருக்கிறது இந்த இட்லி பாத்திரம் தான். இது செம கியூட்டா இருக்கும். ஸோ கண்டிப்பா இதை வந்து மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கே நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி வாங்கினேன். ஏன்னா இது டக்கு டக்கு டக்குன்னு ஸ்டாக் அவுட் ஆயிரும். இந்த மாதிரி இட்லி பாத்திரம் கூட இருக்கு, செம்பு, பக்கெட்டு, இந்த மாதிரி குட்டி குட்டி பக்கெட்டு, ஜக்கு, டிஃபன் எல்லாமே எது எடுத்தாலும் சரி just one fifty nine rupees மட்டும்தான். ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி நம்ம காய் வடிக்கிறதாகட்டும், பெரிய பெரிய பேசின், இவ்வளோ பெரிய பேசினே உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ தட்டு இருக்கு, தாம்பூல தட்டு, டம்ளர் எல்லாமே வச்சிருக்காங்க. பக்கெட்ஸ் பாருங்க, எல்லாமே வித் லிட்டோட இருக்கு. எந்த பக்கெட் எடுத்தாலும் சரி, எந்த கலர் எடுத்தாலும் சரி ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இங்கே பார்த்துட்டீங்கன்னா இட்லி பாத்திரம் சொன்னேன் இல்லையா, அதுலேயே நிறைய வச்சிருக்காங்க. ஸோ இதுல எது வேணுமோ வந்து டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு குட்டி குட்டி பக்கெட்ஸ் எல்லாம் முதல்ல நம்ம பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா, இதுவுமே உங்களுக்கு இருக்குங்க. Just one fifty nine rupees மட்டும்தான். இது எல்லாமே உங்களுக்கு ஈயத்துல கொடுத்துருக்காங்க. ஈயத்துல உங்களுக்கு இந்த மாதிரி பாத்திரம் கூட இருக்கு, வடக்கல் இருக்கு, வடச்சட்டி இருக்கு, எது வேணாலும் எடுத்துக்கலாம். இவ்வளோ பெரிய பாத்திரமே just one fifty nine rupees மட்டும்தான். ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நம்ம கல்பனா மண்டபத்துல தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. எது எடுத்தாலும் சரி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ அப்படியே இந்த பக்கம் வரீங்கன்னா உங்களுக்கு வந்து அயன் இரும்புல செஞ்ச வடக்கல், தோசைக்கல், பணியாரக்கல், ஆப்பக்கல் எல்லாமே இருக்கு. எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஹேண்டில் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹேண்டில்ல வேணும் அப்படின்னா கூட இருக்கு. டபுள் சைட் பிடிக்கிற மாதிரி ஹேண்டில்ஸ் வேணும் அப்படின்னா கூட இருக்கு. ஸோ இந்த வாக்கணத்துல எல்லாமே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸ்ல வச்சிருக்காங்க. ஸோ இன்னும் வடக்கல் பாருங்க, வடக்கல்லே பாத்தீங்கன்னா பணியாரக்கல் மாதிரியும் இருக்கு, இல்ல இந்த மாதிரி பிளாட்டா வேணும் அப்படின்னா கூட இருக்கு, தோசைக்கல் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. எது எடுத்தாலும் சரி இரும்புல உங்களுக்கு வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். அடுப்பு முதல் கொண்டு எல்லாமே வச்சிருக்காங்க. So இந்த மாதிரி ஸ்பேச்சுலா எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆறு பீஸே உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ செப்பல்ஸ் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸ்க்கு, லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்குன்னு எல்லாத்துக்குமே செப்பல்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி கிராக்கர்ஸ் மாடல்ல நீங்க எடுக்கிறீங்கனாலும் இருக்கு, இல்ல ரெகுலர் மாடல்ல வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இது எல்லாமே ஜென்ஸ்க்கான கலெக்ஷன். செப்பல்ஸ்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஜென்ஸ்க்கே பாருங்க எவ்வளவு வெரைட்டிஸ் வச்சிருக்காங்கன்ட்டு. இது மட்டும் இல்லாம லேடிஸ்க்கும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி மாடல்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. ஸோ இல்ல ஹீல் டைப்ல பாக்குறீங்கன்னாலும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபேன்சியா வேணும்னாலும் இருக்கு. இதுலயே நிறைய டிசைன்ஸ் இருக்கு. எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். எது எடுத்தாலும் வெறும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். முப்பதாம் தேதி தாங்க ஓபன் ஆகுது. அக்டோபர் பதினாறு வரைக்கும் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த சேலை. இதெல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான செப்பல் கலெக்ஷன்ஸ் தான். இதுல எது எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டீ கப்ஸுங்க. இதுலயும் நிறைய டிசைன்ஸ்ல பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. பெரிய பெரிய மக் மாதிரி வேணும் அப்படின்னா கூட இருக்கு. ஸோ இதுலேயுமே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு செராமிக்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ஜாடி பாருங்க, இது உப்பு புளி எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இது just one fifty nine rupees மட்டும்தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒர்த்து. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா மல்டி பர்பஸ், நம்ம காய் கூட ஆனியன், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வச்சுக்கலாம் இல்லைங்களா. இதுலயே நிறைய ஷேப்ஸ்ல வச்சிருக்காங்க பாருங்க. இதுலயே எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் மட்டும்தான். கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நம்ம கல்பனா மண்டபத்துல தான் கவுண்டம்பாளையத்துல உங்களுக்கு லொக்கேட்டா இருக்கு. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா just one fifty nine. Kids வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது மல்டி பர்பஸ் தான். ஸோ இந்த மாதிரி ரேக்லயே பாத்தீங்கன்னா இன்னொரு ஷேப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ஸ்டூல்ஸ் ரொம்ப ரொம்ப குட்டியா அழகா இருக்கு பாருங்க. இது ஆக்சுவலா ஃபோல்டபுள் தான். ஸோ இந்த மாதிரி நீங்க ஃபோல்ட் பண்ணிக்கலாம், எங்க வேணாலும் எடுத்துட்டு போய்க்கலாம். நீங்க டிராவல் பண்ணணும்னா கூட நீங்க எடுத்துட்டு போய்க்கலாங்க. Just one fifty nine rupees மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் ஃபோல்டபுள்லயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஈஸியா இருக்கும். ஸோ அப்படியே இந்த பக்கம் வரீங்கன்னா full and full hot box எல்லாமே வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுலயுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல ஷேப்ஸ்ல உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் இந்த மாதிரி கியூட்டா இருக்கும். ஸோ இந்த ஹாட் பாக்ஸ்ல நீங்க எதை எடுத்தாலும் சரி ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் இதுல இருக்கிற மாதிரி டிஸ்பிளேல என்னென்ன இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கண்டெய்னர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. சாப்பர் இருக்கு, ஜூசர் இருக்கு, எல்லா விதமான கிச்சன் ப்ராடக்ட்ஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் சிறுவருது. ஸோ இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Just one fifty nine rupees மட்டும் தான். இந்த மாதிரி கியூட்டான ஜக்ஸ் இருக்கு. இல்ல வந்து நீங்க கிஃப்டிங் பர்பஸ் கொடுக்குறீங்கன்னா இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸோட உங்களுக்கு வச்சிருக்காங்க. இதுலயே எது எடுத்தாலும் சரி ஒன் ஃபிஃப்டி நைன் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா புதுசு புதுசா அப்டேட் பண்ணிருக்காங்க. ஸோ வால் கிளாக் எல்லாம் பாருங்க, ரொம்ப கியூட்டா அழகா இருக்குங்க. நிறைய ஷேப்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் மட்டும் தான். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் உங்களுக்கு அப்படியே பாட்டோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வெளியே அபவுட் டூ ஹண்ட்ரட் மேல தாங்க வரும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இந்த மாதிரி உங்களுக்கு குஷன்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா இது ஒன் ஃபிஃப்டி நைன் தான். பாய் எல்லாமே பாருங்க, பெரிய பெரிய பாய் உங்களுக்கு one fifty nine. Sofa cover, fridge cover, so இந்த மாதிரி எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. பெட்ஷீட் இருக்கு, ஸ்கிரீன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸ்கிரீன்ஸ் விண்டோஸ்க்கு டோர்ஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. எது எடுத்தாலும் சரி வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும் தான். நான் சும்மா சாம்பிள்ஸா காட்டியிருக்கேன். நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பெட்ஷீட் எடுத்தாலுமே பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பெட்ஷீட், டவல்ஸ் எல்லாமே நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும் தான். ஒரே ரேட் தான். இங்க வந்தீங்க அப்படின்னா ஒரே ரேட்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரெண்டியான வேலட் எடுக்கிறீங்கனாலும் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். இல்ல ஸ்லிங் பேக் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸ்லிங் பேக்லயே பாத்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி கிளாத்ல ஃபேப்ரிக்ல நீங்க பாக்குறீங்கனாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஹேண்ட் பேக் மாதிரி பாக்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி ஹேண்ட் பேக்ஸ் எல்லாமே இருக்கு. இதுவும் ஒன் ஃபிஃப்டி நைன் தான். டிராவல் பேக் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட இதுவும் நூத்தி ஐம்பத்தொன்பது தான். நல்லா பெருசா இருக்கு பாருங்க, எவ்வளவு நிறைய வச்சுக்கலாம். ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் கொடுக்குறாங்க. College bag, school bag, so இந்த மாதிரி நிறைய பேக்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எந்த பேக் எடுத்தாலும் சரி just one fifty nine rupees மட்டுமே. ஸோ பெரிய பெரிய டிராவல் பேக்ஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட இதுவும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். நிறைய செட் ட்ரெஸ் நீங்க வந்து வச்சுக்கலாங்க. ஸோ காலேஜ் கேர்ள்ஸா இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெண்டி பேக்ஸ் எல்லாம் வேணும், காலேஜ் பேக்ஸ் வேணும் அப்படின்னா இதுவும் நூத்தி ஐம்பத்தொன்பது தான். ஸோ போட்டோ ஃப்ரேம்ஸ் எல்லாமே பாருங்க நிறைய இருக்கு. எது வேணாலும் எடுத்துக்கலாம். காட்ஸோட போட்டோஸும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எந்த போட்டோ ஃப்ரேம் எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே மேட் கலெக்ஷன் தான். உங்களுக்கு மேட் வந்து பாத்தீங்கன்னா இன்டோருக்கு யூஸ் பண்ற மாதிரி இருக்கும், அவுட்டோருக்கு நம்ம யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இல்ல பாத்ரூம் மேட் வேணும் அப்படின்னா கூட நல்லா சாஃப்டா கொடுத்துருக்காங்க. இல்ல பெரிய பெரிய கிச்சன் மேட் வேணும் அப்படின்னா கூட இருக்குங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு மேட்லேயே. ஸோ இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா மேட் கலெக்ஷன் தான். இதெல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க டோருக்கு முன்னாடி போடுற மாதிரி அழகா ட்ரெண்டியா கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா விதமான மேட் கலெக்ஷன்ஸும் இருக்குங்க. எது எடுத்தாலும் வெறும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா மூணு பாட்டில் உங்களுக்கு நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஸோ அதுலேயுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸில் ஜக்கு, பாட்டில் எல்லாமே இருக்குது. கண்டெய்னர் செட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து three one three in one இருக்கும். ஸோ இதுக்குள்ளேயே மூணு கண்டெய்னர் இருக்கும். நூற்றி ஐம்பத்தொம்போது தான். பவுல் பாருங்க, நாலு பவுலும் சேர்த்து நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கட்லரி ஸ்டாண்ட் உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தொம்போது தான். ஸோ இங்கே இருக்கிறது எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தொம்போது தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு லிட்டர் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரெண்டு பீஸும் உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே கிளாஸ் ஃபினிஷிங்ல இருக்கும். ஆனால் இது ரெண்டு பீஸும் நூற்றி ஐம்பத்தொம்போது தான். இது மட்டும் இல்லாமல் நாலு பீஸ், அஞ்சு பீஸ், எட்டு பீஸ், பத்து பீஸ் எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் கொடுக்குறாங்க. நம்ம பெரிய சைஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே சின்ன சைஸ் உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கொடுக்குறாங்க மூணு பீஸா. ஸோ இதுலேயே பாருங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி மூணு பீஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் மூணு பீஸ் எடுத்துக்கலாம். எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைன். இது எல்லாமே கா கிலோ போடுற மாதிரி இருக்கும். நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் தான். ஸோ இந்த மாதிரி பாட்டில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ்ல இருக்குங்க. இது நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா தான். ஸோ பவுல்ஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஸ்கெட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா மூணு பீஸே உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தொம்போது. பேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. So bathroom items, kitchen items. So இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், மணி சேவிங் பேங்க் தான் ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் எல்லாம் பார்க்குறீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன். நான் ஸ்டிக்ஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி நைன். இந்த மாதிரி உங்களுக்கு பிளேட்ஸ் எல்லாமே இருக்கு. பிளேட்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஃப்ரூட் பேஸ்கெட்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட கோல்டன் கலர் இருக்கு. இந்த மாதிரி சில்வர் கலர்ல வச்சிருக்காங்க. பார்ட்டிஷன் பாக்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி பார்ட்டிஷன் பாக்ஸ் இருக்குங்க. ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு செட்டாக வரும். மூணு பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இட்லி பாத்திரம் இருக்கு, சாப்பிங் போர்டு இருக்கு, ட்ரேஸ் இருக்கு. ஸோ கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கு டாய்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சாஃப்ட் டாய்ஸ் எடுத்தாலும் சரி வெறும் நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய டாய்ஸும் இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி டாய்ஸும் இருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா jeep, car, kitchen items, doctor set. So இந்த மாதிரி கிட்ஸ்க்கான செட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ரிமோட் கண்ட்ரோல் காரு, அதுக்கப்புறம் மணி பேங்க்கு, இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு வெறும் நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஜேசிபி இருக்கு, பஸ் இருக்கு, லாரி, எது வேணாலும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேன், நீங்கள் வந்து வாட்டர் கேன்ஸ் இல்லை என்ன சொல்றது வெளியே எடுத்துட்டு போறீங்க இல்லை ஷாப்ஸ்க்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒன் ஃபிஃப்டி நைன் தான். பாஸ்கெட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஷேப்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ எல்லாமே நம்ம கல்பனா மண்டபத்துல இருந்தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இடையர்பாளையம் டு கவுண்டம்பாளையம் போற ரோட்ல தான் உங்களுக்கு லொக்கேட்டா இருக்குங்க. ஸ்க்ரீன்ல நம்பருக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ்னா நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு செப்டம்பர் முப்பதுல இருந்து அக்டோபர் பதினாம் பதினாறாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த எக்ஸ்போ இருக்க போது. அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரமா வரீங்களோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டைரக்ட் மட்டும்தான், ஆன்லைன் கிடையாது. டேரக்டா வந்து நீங்க எவ்வளவு வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எந்த பொருள் எடுத்தாலும் நூத்தி ஐம்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.